ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சிவாஜி ஜெயலலிதா நடித்த தோல்வி அடைந்த 10 படங்களை பற்றின விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் 100 நாட்களுக்கு கீழே ஓடிய தோல்வி படங்களைத்தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். 1968இல் வெளிவந்த எங்க ஊரு ராஜா 80 நாள் ஓடியது. 1969இல் வெளிவந்த குருதட்சணை 40 நாள் ஓடியது. 1970இல் வெளிவந்த எங்க மாமா 70 நாள் ஓடியது. 1970இல் வெளிவந்த பாதுகாப்பு 40 நாள் ஓடியது. 1971இல் வெளிவந்த சுமதி என் சுந்தரி 75 நாள் ஓடியது. 1972இல் வெளிவந்த தர்மமங்கே 50 நாள் ஓடியது. 1974இல் வெளிவந்த அன்பை தேடி 50 நாள் ஓடியது. 1974இல் வெளிவந்த தாய் 50 நாள் ஓடியது. 1975இல் வெளிவந்த பாட்டும் பரதமும் 70 நாள் ஓடியது. 1976இல் வெளிவந்த சித்ரா பௌர்ணமி 50 நாட்கள் ஓடியது. இந்த 10 படங்களும் சிவாஜியும் ஜெயலலிதாவும் இணைந்து நடித்து 100 நாட்களுக்கு கீழே ஓடிய தோல்வி படங்களாகும். சிவாஜியும் ஜெயலலிதாவும் மொத்தம் 19 படங்களில் நடித்துள்ளனர். இவற்றில் கௌரவ வேடத்தில் நடித்த சினிமா பைத்தியம் படமும் அடங்கும். மோட்டார் சுந்தரம்பிள்ளை படத்தில் சிவாஜிக்கு மகளாக jayalalitha நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வர்ஸ், இந்த கண்டனத்தோடு முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.